கூலி படம் ரிலீஸ் ஆனவுடனே ஏகப்பட்ட கருத்து. கூலி படத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கதை இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு ஆயிரத்தெட்டு வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூலி ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் இந்த ட்ரைலர்லேருந்து என்ன சொல்ல வராங்க, ட்ரைலர் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி படம் எப்படி இருக்கும், என்ன கான்செப்ட் இருக்கும், எப்படி இருந்தாலும் இதை பார்க்கும்போது நமக்கு தெரிகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பாசா டைப்பான ஒரு ஸ்டோரி. ஒரு டான் அமைதியாக இருக்கார், மறுபடியும் வந்து டானாக மாறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் ரஜினிக்கு சூட்டபுளான ஒரு கான்செப்ட். ட்ரைலர் ரிவ்யூ எப்படி இருக்குது, ட்ரைலருடைய டீகோட் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வழக்கம் போல் கேட்குறது தான், இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Coolie படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை ட்ரைலரை பற்றி பேசினாங்களோ இல்லையோ, அதுக்கு கிடைச்ச ஏ சென்சார் சர்டிஃபிகேட் பற்றி நிறைய பேசிட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் வந்து லோக்கியுடைய ஃபஸ்ட்டு ஏ சென்சார் சர்டிஃபிகேட் படம். இதுக்கு முன்னாடி ரஜினிக்கு நிறைய படம் கிடைச்சிருந்தாலும் இது வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஏ சென்சார் அப்படிங்கிறது வந்திருக்குது. அந்தளவுக்கு ஒரு ஆக்ஷன் பிளாக் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ட்ரைலரில் பார்த்தாலே தெரியும். ட்ரைலரில் நிறைய விஷயங்கள் வந்து கிளியராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆனது தெரியும். இருந்தாலும் இந்த ட்ரைலரை வச்சு என்னுடைய ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்கிறது வந்து மேட்ச் ஆகலை, தப்பாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் கமெண்ட்டில் உங்களுடைய ஸ்டோரி என்ன, உங்களுடைய தாட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
கூலி படத்தில் ரஜினியோட பேர் வந்து தேவா. இதை கேட்டது நம்ம மைண்டில் வரக்கூடிய ஒரே விஷயம் தளபதி. தளபதியில் வந்து ரஜினி, மம்முட்டி வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. தேவா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து மம்முட்டி வந்து வாழ்ந்திருப்பார். ஸோ இந்த கூலி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு முக்கியமான கேரக்டர் இருக்குது. ரஜினி, சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, சோபின் ஷஹீர், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அமீர்கான். ஸோ இதில் வந்து ரஜினி, சத்யராஜ், உபேந்திரா இவங்க மூணு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவும் சோபின் சஹீரும் வில்லன் அப்படிங்கிறத நம்ம ட்ரெய்லரில் பார்த்தாலே தெரிஞ்சிருது. ஸோ இதில் வந்து அமீர்கான் மட்டும்தான் செப்பரேட்டாக இருக்கார். ஸோ இதில் வந்து என்ன கான்செப்டாக இருக்கும் அப்படின்னா, ஸோ ரஜினி, சத்யராஜ், உபேந்திரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஒரு கேங்ஸ்டர் இருக்காங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேங்ஸ்டர். அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு வின்டேஜ் டைப் வாட்ச் கிடைக்குது. ஸோ அந்த வாட்ச் வந்து டைம் ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயமா, அப்படி இல்லை அந்த வாட்சில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஹைடெக் சிப் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வாட்சுக்குள்ளே இருக்கா என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அந்த விஷயம் வந்து வில்லன் கையில் கிடைச்சா அது வந்து ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறதுனால அதை வந்து பதுக்கி வைக்கிறாங்க யாருக்குமே தெரியாமல். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அது டைம் ட்ராவல் வாட்சாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, படத்தில் வந்து சயின்டிஸ்ட்டாக யாருமே காட்டல. சத்யராஜ் மட்டும் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரு. ஆனால் அது சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்டதால் இல்லை ஹைடெக் ஏதாவது எக்யூப்மெண்ட், ஏதாவது எலக்ட்ரானிக் சிப் அந்த மாதிரி விஷயமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இது வந்து சோபின் ஷாகிர் வந்து ஒரு சீனில் வந்து வாட்சை ரொட்டேட் பண்ணுவார், ஒரு ஹேண்டில் வந்து ரொட்டேட் பண்ணுவார். அதை பார்க்கும்போதும் சத்யராஜ் செய்யக்கூடிய விஷயங்களும் வேறு ஒரு சில விஷயங்களையும் பார்க்கும்போது இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனும் இன்வால்வ்டாக இருக்குமா அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் டைம் ட்ராவல் அப்படிங்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஏன் அப்படின்னா, ஸோ டைம் ட்ராவல் அப்படிங்கும்போது அதை பற்றி கான்செப்ட் அதுக்கு வந்து ஒரு மூவியே பத்தாது. ஸோ அதை வந்து மறுபடியும் இவங்க வந்து பேக்கில் போயிட்டு அதுக்கப்புறம் ஃபைட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. கண்டிப்பாக டைம் ட்ராவல் இருக்க வாய்ப்பு இல்லை.
இது வந்து கோல்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த கோல்டில் வாட்ச் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அந்த மறைக்கப்பட்ட வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா சோபின் சஹீருக்கு வந்து கிடைக்கிது. அது நீங்கள் ட்ரைலர் வந்து ஈஸியாக பார்த்துருப்பீங்க. அவர் வந்து நாகார்ஜுனாவோட கேங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அந்த வாட்ச் கிடைக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். கூடவே வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படின்னு நினச்ச ரஜினி தேவா அப்படிங்கிறவர் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மொத்த வாட்சு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி த நம்ம நாகார்ஜுனாவும் சோபின் சஹீரும் ஃபைட் பண்ணுறாங்க.
ஏற்கனவே இந்த நெட்வொர்க்கில் அவரை பற்றி அவனுக்கு பெரிய ஆளான மாதிரி தெரியும்.
அதுக்கு தான் வந்து ரஜினியை தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார்
பதினாலாயிரத்தி நானூறு பேர்ல எனக்கு தேவை அந்த ஒரு கூலி, அந்த.
சத்யராஜ், இந்த மாதிரி முப்பது வருஷமாக ஒருத்தனை வந்து நான் ஹைட் பண்ணி வச்சுட்ருக்கேன், அவனுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு வாட்சியும் கூட இருக்கலாம். என்ன அப்படின்னா, ஸோ அந்த வாட்ச் வந்து நார்மல் வாட்சாக இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வந்து அதை வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சயின்டிஸ்ட்டாக கூட இருக்கலாம். சத்யராஜ் நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சி அந்த வாட்ச் மூலமாக ஏதோ விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சோபின் சாகிரும் நாகார்ஜுனாவும் அதை எப்படியாவது எடுத்துக்கணும் அப்படின்னு போராடுறாங்க. அந்த போராட்டத்தில் சத்யராஜுடைய உயிர் வந்து போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
யாரும் இல்லாம தனியா வாழ்ந்து பழகிட்டீங்க.
ஏன்னா லோகி படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தரை வந்து மர்டர் பண்ணுவார்.
அவர் உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு அப்பா.
ஸோ இந்த படத்தில் சத்யராஜா இருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி வந்து பழைய ஃபார்முக்கு வர்றாரு. அவருடைய டீமை சேர்த்துக்கிறாரு. டீமை சேர்த்துட்டு எப்படி நாகார்ஜுனாவையும் சோபின் சாகிர் மற்ற வில்லன்களையும் எப்படி பழி வாங்கினாங்க அப்படிங்கிறத இந்த கான்செப்ட். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அமீர் கான் எந்த பக்கம், ஏன்னா அமீர் கானை பொறுத்த வரைக்கும் செப்பரேட்டாக தான் ஷோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி என்னுடைய கெஸ் என்ன அப்படின்னா அமீர் கான் வந்து ரஜினி சைடு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வில்லன் கேரக்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. அவர் இந்த படத்தில் நடித்ததே பார்த்தீங்கன்னா அவர் இதில் சொல்லியிருப்பார், லான்ச்சில் ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார், நான் வந்து ரஜினிக்காக பண்ணேன் அப்படின்னு. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து LOKESHKANAKARAJ கூட ஒரு மூவி பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஒரு இதுக்காக கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. மோஸ்ட்லி வந்து ரஜினிக்கு எப்படி நம்ம மாப்பிள்ளை படத்தில் வந்து சிரஞ்சீவி சப்போர்ட்டாக வருவார், அந்த மாதிரி ரஜினிக்கு சப்போர்ட்டாக அமீர் கான் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அபின் கோகைன் அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்த LOKESHKANAKARAJ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வாட்சை வச்சு ஒரு சயின்ஸ் டைப்பான ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அதில் வந்து ரஜினியும் ப்ளஸ் ஆக்ஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். படம் வந்து ட்ரைலர் வந்து பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா மாஸ் கிடையாது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஒரு காரணம் கூட இருக்கலாம். ஏன்னா ட்ரைலரில் வந்து மாஸ் காட்டிட்டு படம் சரியில்லை அப்படின்னா எந்த அளவுக்கு கழுவி ஊற்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய விஷயம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ட்ரைலரில் வந்து அளவாக காட்டிட்டு ஆக்சுவல் ஆக்ஷனை வந்து படத்தில் காட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபோர்டீனுக்கு வந்து நானும் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஆக்ஷன் பிளாக் இருக்குன்னு உங்களை மாதிரியே நானும் நம்புகிறேன். ஸோ ஃபோர்டீனுக்கு அப்புறம் படத்துடைய மூவி ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
<laughs> ஆ, முடிச்சிடலாமா?